அரை கிலோ அரிசி ஜீரக சம்பா பிரியாணி ஆக்க போகிறோம். இதுக்கு சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஐம்பது கிராம் நெய், எழுபத்தஞ்சி கிராம் ரீஃபண்ட் ஆயில் அதை வந்து சட்டியில் சேர்த்துக்கணும். அதை அடுப்பில் சட்டியில் எடுத்து சேர்த்துங்க. ஏலக்காய் நாலு, கிராம்பு நாலு, பட்டை பீஸ் மூணு, அன்னாச்சி பூ மூ ரெண்டு ரெண்டு ஒரு பீஸு, பிரிஞ்சி இலை ஒன்று அதையும் சேர்த்துங்க. வெங்காயம் இரநூறு கிராம் அதையும் ச சட்டியை சேர்த்துங்க. சேர்த்து வதக்க வேண்டியது தான். வதக்கி பொண்ணு ஒரு செவுந்தவுடனே புதினா மல்லியை கொடுத்து செவுந்துருச்சுப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன செய்யணுனாக்கா புதினா மல்லி கொடுக்கணும். செவுந்துருச்சு புதினா மல்லி கொடுக்க வேண்டியது. புதினா மல்லி கொடுத்து அதையும் வதக்கணும். வதக்கிட்டே இருக்கு. வ நல்லா வதக்கினா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் அரை கிலோ அரிசிக்கு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி ஐம்பது கிராம், பூண்டு ஐம்பது கிராம் அதையும் சேர்த்துங்க. சேர்த்து இதையும் வதக்கிங்க. கரெக்டாக இருக்கும். அரை கிலோ அரிசிக்கு நல்லா செவுந்து வரணும் மசாலா. அந்த நேரத்தில் மிளகா மூணு மிளகா இருக்குது, அந்த மிளகாவும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதையும் வதக்கிங்க. தக்காளி இரநூறு கிராமு அதையும் சேர்த்துங்க. உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அரை கிலோ அரிசி கரெக்டாக இருக்கும், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதையும் போட்டுங்க. போட்டு அதையும் வதக்கிங்க. தயிர் நூறு எம்எல் இதான் நூறு கிராம் அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்க வேண்டியது தான். கிண்டி விட்டே இருக்கணும். கிண்டி விட்டோன்னா அப்புறம் கறியை சேர்க்க வேண்டியது தான். ஆட்டுக்கறி அரை கிலோ வேக வச்சுருக்கு. அரை கிலோ வாங்க, அப்படியே வெந்திருக்கு பாங்க, அப்படியே சேர்த்துங்க. இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியை வந்து அளந்து ஊற்றிக்கணும். கீழே ஊற்றிடக்கூடாது. இந்த தண்ணி தான் சோற்று சேர்த்துக்கணும். மொத்தம் ரெண்டரை கப்பு அரிசி வந்துச்சு. ரெண்டரை கப்பு அரிசியில் வந்து அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றணும். இதில் வந்து மூணு கப்பு வந்துச்சு அவிச்ச தண்ணியில். நம்ம சா சாதா கப்பு தண்ணி ரெண்டு கப்பு ஊற்றிருக்கு. மொத்தம் மொத்தம் அஞ்சு கப்பு தண்ணி ஊடியாச்சு. ஒரு கொதி வந்தோடனே அரிசியை கொட்ட வேண்டியது தான். க கறி வந்துச்சா, கறி வந்துருச்சு. ஏற்கனவே வேக வச்ச கறி தான் இது, வெந்துருச்சு. அதனால் என்ன செய்யணும், அரிசியை சேர்க்க வேண்டியது தான். அரிசியை சேர்த்துருங்க. ஜீரக சம்பா இது சூப்பராக இருக்கும். சாப்பாடு நைஸாக இருக்கும். அதையும் கிண்டிக்கிங்க. லெமன் ஒரு பழத்தில் அரை பழம் லெமனு. அந்த நேரத்தில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கும். குடிச்சு பாருங்கள். உப்பு உங்களுக்கு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் அப்படியே தம்மில் விட்ருங்க. இந்த மாதிரி நீர் நல்லா இழுத்தவுடனே சோத்தை தம்மில் விட்டுடணும். கொஞ்சம் இந்த மாதிரி தம்மாக நீர் நல்லா இழுத்து வச்சுவாங்க. நேரம் தம்மில் விட்டு பன்னெண்டு நிமிஷம் பத்து நிமிஷம் சிம்மில் கம்மியாக்கி வச்சு பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. சோத்தை உடைக்க வேண்டியது தான். சோத்தை உடைச்சா அல்ஹம்துலில்லாஹ் சோறு புளிங்கி வச்சுப்பாங்க. சோறு ஒத்த ஒத்தையாக இருக்கும்.
சோறு பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி சோறு ஆக்கிங்க. உங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறையா வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பாடு. மசாலா தூள்லாம் கிடையாது. தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதான் போட்டிருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.